ஓமலூரில் நடைபெற்ற இலவச சட்ட பயிற்சி வகுப்பில் பள்ளி பாடத்திட்டத்தில் சட்டப்பிரிவை சேர்க்க வலியுறுத்தல். சேலம் மாவட்டம் ஓமலூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சட்ட விழிப்புணர்வு உலகம் நடத்திய சாமானியனுக்கான சட்ட பயிற்சி வகுப்பு பொதுமக்களுக்கு இலவசமாக நடத்தப்பட்டது. சமூக ஆர்வலர் முனைவர் ரா. பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த சட்ட பயிற்சி வகுப்பில் மனித உரிமைகள், பத்திரப்பதிவுத்துறை, பொய் வழக்கினை சட்டத்தின் அடிப்படையில் எதிர்கொள்வது எப்படி, தன் வழக்கில் தானே வழக்காடுவது எப்படி உள்ளிட்ட பல்வேறு விதமான பொதுமக்களின் சந்தேகங்களுக்கு சம்பந்தப்பட்ட துறைகளை சேர்ந்தவர்கள் விளக்கம் அளித்தனர். மேலும் சேலம் சட்ட விழிப்புணர்வு உலக மாவட்ட செயலாளர் ஜெயசிம்மன், கிளை செயலாளர் இருசப்பன் மற்றும் லா ஃபவுண்டேஷன் இந்தியா தேசிய பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு அடிப்படை நடைமுறை சட்ட உரிமைகள் பற்றி பொதுமக்களுக்கு விரிவாக எடுத்து கூறியதோடு, பள்ளிக்கல்வித்துறை 5ஆம் வகுப்பு முதலே பாடத்திட்டத்தில் சட்டப்பிரிவை சேர்க்க வேண்டும் என தமிழக அரசிற்கு வேண்டுகோள் விடுத்து தீர்மானம் நிறைவேற்றினர்.
அரசியல் சாசனத்தின் அடிப்படை உரிமை இந்திய அரசியல் சாசன கோட்பாடு 13இல் வழங்கப்பட்டுள்ளது. அதை பாதுகாக்க வேண்டிய கடமை இந்திய அரசியல் சாசன கோட்பாடு 51ஏயின் படி ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று சேலம் ஓமலூரில் சிறப்பாக சட்ட விழிப்புணர்வு பயிற்சி, அடிப்படை உரிமைகளும் கடமைகளும் எடுத்து உரைக்கப்பட்டது. இது மாதிரி இந்தியா ஃபுல்லாக இந்திய அரசியல் சாசனத்தை விழிப்புணர்வு செய்ய வேண்டும்.